ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காணும் பொங்கலுக்கு பீச்சுக்கு போனோம் இல்லைங்களா? சரி, போயிட்டே இருக்கும் பொழுது கன்றக்கோட்டா பார்த்தோம். எல்லாருமே வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. தண்ணியும் ஓவராக ஃப்ளோ ஆகிட்டு இருந்தது. ஸோ நாங்களும் வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஆற்றுக்கு கிளம்பிட்டோம்.
நன்னி
இங்க போய்
ஐயோ
காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. நாங்களும் கிளம்பி போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட இருக்கும். அதனால் வந்து லெமன் ரைஸ் ஆஸ் யூஷுவல் சொன்னோம் பார்த்தீங்களா, லெமன் ரைஸு உருளைக்கிழங்கு பொரியல் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் ஹவர் கழித்து நாங்கள் தண்ணியில் வந்து குதித்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ஜில்லுன்னு இருக்கு. ஐயோ ஐயோ.
பாப்பா
சின்ன வயசுல எங்கள் தாத்தா பாட்டி ஊரில் இந்த மாதிரி ஆற்றுல வந்து குளிச்சிருக்கோம். அதாவது அம்மா குளிப்பாங்க, அவங்க கழுத்தை பிடிச்சிக்கிட்டே வந்து வருவோம். அப்படி தான் பண்ணியிருக்கோம்.
மம்மி நான் பேக் சைடுல நீச்சல் அடிச்சிட்டு போறேன். மீ இப்படி அடி மம்மி, இப்படி அடிச்சா ஃப்ரண்ட்டுக்கு போடலாம். இப்படி பண்ணு. பாலிகா பூ.
ஐயோ ஊந்துற
வனிதாவை போயிட்டு தண்ணியில் போயிட்டு குளினா அவ கரையிலே நின்றுட்டு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்களேன்.
கவுந்துச்சு நூந்துற போது வந்துட்டான்.
கீழே கீழே படுத்துக்க. மண்ணெல்லாம் கீழே கையை ஊனிக்க.
வர வர ஃபாஸ்டா வர மாதிரி இல்லை தண்ணி. அந்த பக்கம்லாம் இன்னும் பசங்க. இங்க பாரு.
ஏய் சொல்லுங்க தனியா
அங்கே வந்த குழந்தை வந்து தண்ணியில் வராமே இருந்தது. அதனால் அம்மா வந்து தூக்கிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் வச்சுருந்தாங்க.
ஆ ஓகே சார். என்ன வனிதா பண்ற?
வனிதாவை பாருங்களேன், நின்ன இடத்துல நின்றுட்டு நீச்சல் அடிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கா. நாங்கள் ரொம்ப நேரமாக குளித்தோம். குளிச்சுட்டு ஒரு மூணு டு நாலுக்கெலாம் வந்து ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடுச்சின்னு சொல்லிட்டு மேலே வந்தாச்சு.
ஏ நான் ஆ தூக்கி விடுமாமே. எங்க விடுற? ஆ போது போது போது.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, புடிச்சுக்கோ, எடுத்து எடுத்துக்க எடுத்துக்க.
வச்சுக்கிட்டுமான்னு கேட்கறேன்.
அம்மாவும் பாப்பாவும் ஜாலியாக பலூன் பறக்க விட்டுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. பசங்களாம் அதை ஓடி போய் பிடிச்சிக்கிட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு எப்பயுமே வந்து இந்த ஆற்றுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, பீச்சுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, பலூன் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அங்கே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பலூன், குட்டி குட்டி பசங்களுக்கு பலூன் கொடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ரொம்ப குளிர்னதுனால ஏதாவது சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் பானிபூரி வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ நானும் அம்மா பாப்பா மூணு பேரும் நல்லா சில்லுன்னு ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணவே இல்லை. அதிலே வந்து சுட சுட பானிபூரி சாப்பிட்டுட்டு திரும்பியும் எங்களுக்கு வந்து தண்ணியோட ஆசை அடங்கலைங்க. திரும்பியும் ஒரு குளியல் போய் போட்டுட்டு வந்தோம். அம்மாவை பார்த்தீங்களா, தண்ணியை பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. அவங்க ஊரில் ஆற்றுல விளையாடுனது. அவங்க செம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே ஆற்று திருநாள் இல்லைங்களா, அதனால் வந்து இந்த ராட்டினம், இந்த தண்ணியில் போட் போகிற மாதிரி சின்ன பசங்களுக்கு விடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்துச்சு. எல்லாருமே கரெக்டாக ஈவினிங் டைமில் இடத்த பிடிச்சி வச்சு அவங்கவுங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆற்று திருநாள் அன்னைக்கு வந்து குளிக்க முடியாது, ஸோ அதுக்கு அலோட் கிடையாது. அதனால தான் இன்றைக்கே வந்தாச்சு நாங்கள். அப்புறம் நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தாச்சு. டைமும் வந்து அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, போகிறப்ப வந்து அனாச்சி பழம் ஃப்ரூட் வந்து கட் பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதை மிஸ் பண்ண முடியுமா? அதையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆற்றுக்கு வந்து எவ்வளோ ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோன்றது உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங்.